மருதமல சத்தியமா.
ஹலோ. ஆ, அக்கா.
என்ன வீட்டு வாடகை கொடுக்காத இருக்கிறீங்க?
சாயங்காலம் குத்துறேங்க. இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துங்கக்கா, சாயங்காலம் குத்துறேன். வேலைக்கு போயிட்டு வந்து காசு குத்துறேன்.
இப்படி லேட் பண்ணலாம் ஒத்துக்க முடியாது.
இல்லை, இல்லை, குத்துறேங்க. இன்னைக்கு சாயங்காலம் குத்துறேங்க.
சரி, சீக்கிரமா எடுத்துன்னு வந்து கொடுங்க.
சரிங்கக்கா.
பா, என்னப்பா டிவியே வரல?
அம்மா, இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துங்கம்மா, நாளைக்கு வரும் டிவி.
சரிப்பா, நாளைக்கு நான் ரீசார்ஜ் பண்ணிப்பா.
சரிம்மா, நாளைக்கு கண்டிப்பாக பண்ணிடுறேம்மா ரீசார்ஜ். வீட்டு வாடகை கட்டணும், இஎம்ஐ கட்டணும், டிவி ரீசார்ஜ் பண்ணணும், என்ன பண்ணுறது தெரியலையே.
ஏங்க, ஏங்க, வீட்டுல அரிசி பருப்பு எதுவுமே இல்லைங்க சமைக்கிறதுக்கு.
என்னம்மா பண்ணுறது?
வீட்டுல எதுவுமே இல்லைங்க சமைக்கிறதுக்கு.
ஏம்மா, வீட்டு வாடகை கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும், கேஸ் இல்லைன்ற, அரிசி இல்லைன்ற. எனக்கு வேலை வேறு சரியா இல்லை. எங்கள் ஓனராண்ட காசு கேட்டால் நாளைக்கு தரேன், இன்னைக்கு தரேன்றாரு. தெரிஞ்சவங்களாண்ட காசு கேட்டாலும் இல்லைன்றாங்க. நான் என்னம்மா பண்ணுறது?
ஏங்க, வீட்டு ஓனர் இருக்கானா, ஒன்று மாசம் தரேன் வீட்டு வாடகைன்னு சொல்றாங்க. ஆனா அரிசி பருப்பு இல்லைன்னா குழந்தைங்க என்னங்க சாப்பிடுவாங்க? இருங்க, நான் ஒன்று எடுத்துன்னு வரேன். அரிசி பருப்பு என்ன வாங்கிட்டு வாங்க. ஏங்க, இதெல்லாம் வச்சுட்டு அரிசி பருப்பு வாங்கிட்டு வாங்க.
ஏம்மா, குழந்தைதெல்லாம் வச்சு வாங்கிட்டு வந்து சாப்பிடணும்னு ஒன்றும் இல்லைம்மா. நான் வேணா கடன் வாங்கிட்டு வரேம்மா. இந்தாம்மா, இது வச்சுக்கம்மா.
ஏங்க, குழந்தை நகையாங்க முக்கியம்? குழந்தைங்க பசி தாங்க முக்கியம். போய் ஃபர்ஸ்ட் அதை போய் வச்சுட்டு அரிசி பருப்பு வாங்கிட்டு வாங்க.
சரிம்மா, நான் போய் வாங்கிட்டு வரேன். குழந்தைங்க பசி தாங்க மாட்டாங்க. குழந்தை நகை வச்சு தான் நம்ம சாப்பிடணும்னு ரொம்ப தலைவிதி.
அதுல என்னங்க இருக்குது? குழந்தைக்கு பசிக்கு தானங்க வைக்கிறோம். அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
சரிம்மா, நீ போய் ஒலை வை, நான் போய் அரிசி பருப்பு வாங்கிட்டு வரேன்.
வாங்கிட்டு வாங்க, நான் போய் ஒலை வைக்கிறேன்.